வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வருஷ வருஷம் பொங்கல் பண்டிகை வந்தாலே புது ட்ரெஸ், கரும்பு, சக்கரை பொங்கலுக்கு அப்புறம் நம்ம அதிகமா எதிர்பார்க்கறது டிவில என்னென்ன புது படங்கள் போட போறாங்க அப்படிங்கறது தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு Sun TV, Vijay TV, Zee தமிழ்னு எல்லா சேனல்லையும் படங்களை அள்ளி வீச போறாங்க. எந்தெந்த சேனல்ல என்னென்ன படம் எத்தனை மணிக்குன்னு முழு விபரத்தையும் இப்ப பாப்போம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல நம்ம சன் டிவி. இவங்க எப்பவுமே பொங்கலுக்கு மாஸ் காட்டுவாங்க. ஜனவரி பதினஞ்சு பொங்கல் அன்னைக்கு காலையில பதினோரு மணிக்கு தனுஷோட திருச்சிற்றம்பலம், மதியம் மூணு மணிக்கு சிவகார்த்திகேயனோட சீமராஜா, சாயங்காலம் ஆறு முப்பதுக்கு ஒரு புது படம் ரெட்ரோ போட போறாங்க. ஜனவரி பதினாறு மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு காலையில பதினோரு மணிக்கு கருப்பன், மதியம் மூணு மணிக்கு எவர் கிரீன் உனக்கும் எனக்கும், சாயங்காலம் ஆறு முப்பதுக்கு தலைவர் ரஜினியோட அண்ணாத்தை வரப்போகுது. ஜனவரி பதினேழு காலையில பதினோரு மணிக்கு சிவகார்த்திகேயனோட மாவீரன், மதியம் மூணு மணிக்கு விஷாலோட திமிரு, மாலையில ஆறு முப்பதுக்கு தல அஜித்தோட பிளாக் பஸ்டர் விஸ்வாசம் வரப்போகுது. ஜனவரி இருபது ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒன்பதரை மணிக்கு தனுஷோட படிக்காதவன், மதியம் மூணு மணிக்கு ஜெயம் ரவியோட தனி ஒருவன், மாலையில ஆறு முப்பதுக்கு விஷாலோட பூஜை படம் வரப்போகுது. அடுத்ததா Zee தமிழ். இவங்க இந்த முறை ஒரு பெரிய வெடிய வச்சிருக்காங்க. ஜனவரி பதினஞ்சு வியாழக்கிழமை மாமன், ஹவுஸ்மேட்ஸ் அப்புறம் மெட்ராசி படங்கள் வருது. ஆனா முக்கியமான விஷயம் ஜனவரி பதினாறு வெள்ளிக்கிழமை தான். மதியம் ஒன்று இருபத்தி ஐந்து மணிக்கு தளபதி விஜயோட பிளாக் பஸ்டர் படமான GOAT the greatest of all time போட போறாங்க. அது மட்டும் இல்லாம சாயங்காலம் ஆறு மணிக்கு காந்தாரா சாப்டர் ஒன் வருது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஜனவரி பதினேழு காலையில ஒன்பது மணிக்கு விஷாலோட ரத்னம் படம் போடுறாங்க. விஜய் டிவில பாத்தீங்கன்னா ஜனவரி பதினஞ்சு சாயங்காலம் நாலு மணிக்கு பைசன் காளமாடன், ஜனவரி பதினாறு காலையில பத்து முப்பது மணிக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி, ஜனவரி பதினேழு காலையில பத்து மணிக்கு டிஎன்ஏ படம் வருது. நம்ம கேடிவிலையும் நிறைய படங்கள் இருக்கு. ஜனவரி பதினஞ்சு அன்னைக்கு காலையில கலகலப்பு டூ, மதியம் சுந்தரபாண்டியன், சாயங்காலம் வைகுண்டபுரம், அப்புறம் இரவு ஏழு மணிக்கு ஹீரோ படம்னு லிஸ்ட் நீளுது. சோ நண்பர்களே, இந்த வருஷம் பொங்கலுக்கு படங்கள் எல்லாம் பட்டைய கிளப்ப போகுது. இதுல நீங்க எந்த படத்துக்காக ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கீங்கன்னு கீழே காமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம HARISH INFO TAMIL சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.